அகில இந்திய ஹஜ் நல சங்கம் சார்பாக சமத்துவ இப்தியார் விழா சென்னை பெரம்பூர் பல்லவ சாலையில் உள்ள சாய் கார்த்திக் மகாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான சங்க நிர்வாகிகள், இஸ்லாமிய நண்பர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இந்த விழா அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தின் தலைவரும் மக்களின் சேவகன் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் எம் எஸ் சையத் ஜாபர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்பு சங்கத்தின் மாநில செயலாளர் திரு அஸ்மத்துல்லா அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக சதன் ரயில்வே திரு ஆர் அப்சல் அவர்கள், திரு அலி அக்பர் சாயப் அவர்கள், திரு சையது யாகூப் தர்கா பேரவை மாநில தலைவர் பெரம்பூர் திரு ஜாகிர் பாய், திரு ஏர்வாடி காசிம், திரு நூருல்லா பாய், திரு பெரியமெட் ஏ வி அப்ரோஸ், சாதிக் பாஷா பள்ளி நிறுவனர் திரு அஃயூகான், வழக்கறிஞர் கருணாநிதி, திரு ஷாகுல், திரு ஹபீப் அட்டி ஸ்கொயர், திரு பாஷத் ஹட்டி ஸ்கொயர் மற்றும் திரு அனிஸ் பாய் எஸ் எஸ் பிரியாணி. அதைத் தொடர்ந்து சமத்துவ இப்தியார் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அனைவருக்கும் நோன்பு கஞ்சி கொடுத்து பின்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். அகில இந்திய ஹஜ் நல சங்கம் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. Success TV சார்பாக இப்தியார் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சங்கத்தின் நிர்வாகிகள் திரு ஆசிப் ஜே கே, திரு ஜாஃபர் ஷாகுல், திரு அசோக் நாகராஜ், சதன் ரயில்வே திரு கலீல், திரு சவீர் உசேன், திரு ஷாமி, நடிகர் திரு இம்ரான், கேளம்பாக்கம் திரு முஜிப், திரு இந்தியாஸ், திரு உதயகுமார், திரு குமரேசன், திரு பாலாஜி, திரு ராஜேஷ், திரு ராஜா மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சையத் ஜாஃபர், அகில இந்திய ஹஜ் நல சங்க மாநில தலைவர். இன்று அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக சமத்துவ இஃப்தியார் விழா பெரம்பூர் பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவை சிறப்பாக நடத்திய அனைத்து அகில இந்திய ஹஜ் நல சங்க நிர்வாகிகளுக்கும் நண்பர்களுக்கும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் வரப்போன்ற காலங்களில் பொதுமக்களுக்கு அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக மேலும் மேலும் நாங்கள் சேவை செய்து கொண்டு கண்டிப்பாக வருவோம். அதேபோல் மக்களுக்கு எந்த உதவி ஏற்பட்டாலும் அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக நாங்கள் கண்டிப்பாக வந்து நிற்போம். அதுவும் அவங்கள் பக்கம் நியாயம் இருக்குது என்றால் கண்டிப்பாக அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக எங்கள் நிர்வாகிகள் வந்து நிற்பார்கள். வரப்போகிற தேர்தலில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் நடைபெற உள்ளது. அந்த தேர்தலில் கண்டிப்பாக அனைத்து மத மக்களும் ஓட்டு செலுத்துமாறு அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒவ்வொரு ஓட்டும் அவங்களுடைய தலையெழுத்தை மாற்றும் அளவிற்கு இருக்கும் என்று அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக.
யாருக்கும் ஒரு ஆதரவு இருக்கும் சார். உங்க சைடுல எப்படி சார், ஏதாவது ஆதரவு இருக்கா?
இது எப்படி பார்த்தீங்கன்னா சார், நாங்கள் நடத்துறது வந்து ஒரு சமூக சேவை. இது ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம். மக்களுக்கு வந்து நல்லது செய்யறது என்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் நடத்துகிறோம். அதே மாதிரி எந்த கட்சியாக வந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செய்யுதுன்னா கண்டிப்பாக அந்த கட்சியோட நாங்கள் இருப்போம். அவ்வளோதான் சார், வேற ஒன்றும் இல்லை. இந்த கட்சி சொல்லி எதுவுமே வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது.
Okay sir.
நன்றி.